வணக்கம். இன்றைக்கி Arumai Susi Samayal ருசியில் என்ன வித்தியாசமான சமையல்னு வாங்க இப்போ பார்த்துடலாம். இன்றைக்கி சாயந்தரம் எனக்கு காரமாக ஏதாவது சுருக்குன்னு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தது. என்ன செய்கிறதுன்னு பார்த்தேன். இப்போ வந்து மீல் மேக்கர் நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மீல் மேக்கர் ஃப்ரை இப்போ பண்ணிக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து இந்த அஞ்சலி மசாலா தூள் போட்டு செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பாக்கெட் தான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே வந்து 2 ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க இதை எப்படி கலக்கிறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடுத்தது வந்து இந்த அஞ்சலி மசாலா தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் பச்சரிசி மாவை சேர்த்திட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த அஞ்சலி மசாலா தூள்லேயும் உப்பு இருக்கும். காரத்தை பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலைங்க. திடீர்னு எதாவது சாப்பிட தோணும், காரமாக சாப்பிடணுன்னா இந்த மாதிரி செஞ்சிடலாம். இப்போ இது நல்லா கலக்கியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை. இப்படியே மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். இப்போ மீல் மேக்கர் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாலாவில் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து எண்ணெயில் எடுத்து பொரிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வடச்சட்டியில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்படியே எடுத்து போட்டு எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். நாம் ஏதாவது சாப்பிடோன்னு இருந்தால் கடையில் வாங்கி சாப்பிட்லான்னா எந்த எண்ணெயை யூஸ் பண்ணியிருப்பாங்களோன்னு பயமாக இருக்கும். சில சமயத்தில் அதை வாங்கி சாப்பிட்டா கூட நமக்கு சேராது. இது ஒரு 10-20 நிமிஷத்தில் நம்ம இதை வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இது கூட டேஸ்ட்டுக்கு நம்ம பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சு சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது ரெடியாக அந்த ஸ்நாக்ஸை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.